Vasudevaya. Vandeham Shri Guru Shri Juta Padakamalam.
Parang drishta nivartate. Parang, if you get better thing, you give up uh, inferior quality thing. That is our nature. Uh, just like our students, American students, they were all accustomed to meat eating. But now, another student, he, she is preparing the sweet balls, ISKCON balls, and they are forgetting meat eating. They do not like anymore meat eating. They have got better engagement, sweet balls. Similarly, that is the way. When you get better engagement, we are hankering after pleasure. Uh, Anandamaya Vyasa. Every living entity is seeking after pleasure. That is its nature. You cannot stop. Uh, if you stop, just like a child is seeking after some enjoyment, he is breaking something. Uh, enjoyment. But he does not that he is breaking, but he, he is simply enjoying that breaking. Similarly, we do not know what is enjoyment in this material concept of life. We are breaking and building. In your country, I have seen in several places, nice building is dismantled. And again, in that very place, another building is raised. You see? Breaking and building. Breaking and, oh, this building is old, break it. The same childish place. You see? Simply wasting engagement, the valuable time of this human, breaking and building, breaking and building. This motor car is useless. Another sixty-nine model. And thousands of people are engaged in that sixty-nine model. You see? What is that? In essence, the breaking and building, breaking and building, just like the child. You see? So unless one has got better engagement, Krishna consciousness, surely they will be engaged in this breaking and building, breaking and building. Childish engagement. Parang drishtani vartate.
Uh, uh, so far, our students of Krishna consciousness, they are trying to
அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி தெய்வீகி ஏச குணமயி மம மாயா துரத்தையா. ஸோ இந்த உலகம் மாயான உலகம். ஸோ அதில் நாம் எல்லாரும் இந்த பௌதிக விஷயத்தில் இன்பத்தை காண்பதற்கு நாம் எல்லாம் முயற்சி பண்ணுறோம். ஆனால் கிருஷ்ண உணர்வுள்ள பிரபுபாதனுடைய மாணவர்கள், ஏன்னா அப்போ பிரபுபாதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் இஸ்கான்கிற அமைப்பை ஏற்படுத்தி பக்தர்களுக்கு பரம் திருஷ்டுவா நிவர்த்தந்தே பகவத்கீதை சொல்றார். உயர்ந்த சுவையில் ஈடுபடும் பொழுது தாழ்ந்த சுவை தானாக சென்றுவிடும். இதுதான் நமக்கு ரகசியம். இதை பிரபுபாதர் தான் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காரு. பொதுவாக பக்தி அப்படிங்கிறது நானும் நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன். ஆனால் இதை யாரும் சொல்லி தரல. ஏன்னா இயற்கையிலேயே புலன்களுக்கு சுவை தேவைப்படுது. இயற்கையிலேயே சுவை தேவைப்படுது. கண்ணுனா பார்க்கணும், காதுனா கேட்கணும், நாக்குனா சுவைக்கணும், பேசணும். அப்போ சுவை இல்லாமல் நம்ம யாரும் கட்டி போட முடியாது. ஆனால் உயர்ந்த சுவை ஈடுபடும் பொழுது, அதுக்கு தான் அவர் மாணவர்களே உதாரணம் காமிக்கிறார். அவங்கெல்லாம் ஏற்கனவே மாமிசம் இறைச்சி சாப்பிட்டு இருந்தவர்கள் தான். ஆனால் இன்றைக்கி அவங்க பூரா இனிப்பு உருண்டை குலோப்ஜான். ஸோ பிரபுபாதர் வந்து நம்ம இஸ்கான் புல்லட். அப்போ பக்தர்கள் செய்கிறாங்க. அதை இவங்கெல்லாம் சாப்பிடும் பொழுது அந்த இறைச்சி எல்லாம் தேவையில்லை போயிடுது. இப்போ நமக்கும் அப்படி தான். இப்போ நம்மளும் அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் பிரபுபாதர் சொன்னபடி பிரசாதம் சாப்பிட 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 இயற்கையாகவே அந்த சுவை நம்மளை விட்டு போயிடுச்சு. நாம ஜபம் பண்ணுவது, பிரசாதம் மட்டுமே சாப்பிடுவது, இது ரொம்ப சுலபமாக போயிடும். இது ஒன்றும் ரொம்ப கஷ்டமே கிடையாது. ஆனால் உயர்ந்த சுவையில் ஈடுபடுத்தணும். அதனால தான் பிரபுபாதர் சொல்கிறார், பரம் திருஷ்டுவா நிவர்த்தந்தே. இது என்னுடைய வாழ்க்கையில் முதல் அனுபவம். ஏற்கனவே நான் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் சொல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அப்போ வந்து ஸ்டார்டிங், அப்போ தான் பதினாறு மாலை ஜெபம் பண்ணுறேன், பிரசாதம் சாப்பிட பழகினேன். அப்போ நான் எனக்கு குருஸ்ன்னு பெரிய கப்பலில் போகிற ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அப்போ அப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஆயிரக்கணக்கான உணவு வச்சுருக்காங்க. அது சைவம் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்போ எல்லாம் பண்ண அப்போ தான் நம்ம விட்டுருக்கோம். ஆனால் அப்போ அது கிட்டக்க போனவுடனே அது மேலே எனக்கு சுவையே வரலை.
நான் யோசனை பண்ணி பார்த்தேன், என்னடா இவ்வளோ உணவு இருக்குது, ஆனால் நமக்கு என்ன வரல, அந்த சாப்பிடுங்கிற ருசி கிடைக்கல. ஆக அந்த பிரசாதம் சாப்பிட்டு பதினாறு மாலை ஜெபம் பண்ணும் பொழுது அது இயற்கையாக வந்துடுது. இத்தனைக்கும் நம்ம சாப்பிட்டவங்க தான், ஆனால் அவ்வளோ உணவு வச்சுருக்கான், ஒரு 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 ஏரியா முழுவதும் உணவு தான். ஆனால் நமக்கு சாப்பிடுங்கிற டேஸ்ட்டே வரல. ஏன்னா அந்த சுவை வந்தால் தான் நம்ம எடுத்து கொடுப்போம். அப்போ உயர்ந்த சுவை வரும்பொழுது தாழ்ந்த சுவை தானாகவே சென்றுவிடும். இதுதான் ரகசியம். அதனால தான் பிரபுபாதர் வந்து டவுட்டேல் வழிப்படுத்திட்டார் நம்மளையெல்லாம். அதனால தான் பிரபுபாதர் எப்போவுமே கிருஷ்ண உணர்வு செயல்களில் ஈடுபடுங்க. அதுக்கு தான் அது உதாரணம் சொல்கிறார். அந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சிறு குழந்தைத்தனமாக சிறந்த குழந்தை என்ன செய்யும், ஏன்னா எல்லாத்துக்கும் இன்பம் தேவைப்படுது, எல்லாருக்கும் இன்பம் தேவைப்படுது. அதுதான் நம்முடைய நேச்சர். ஆனந்தமயோ அபியாசாத். எல்லாருக்கும் இன்பம் தேவைப்படுது. ஆனால் எங்கே கிடைக்குது அப்படின்னு யாருக்கும் தெரியலை. அது குழந்தைத்தனமாக இருக்குங்கிறார். குழந்தை குழந்தை என்ன செய்யுங்க, சில நேரம் வீட்டை கட்டுங்க, வீட்டை இடிக்குங்க, அதில் சந்தோஷமாக இருக்குங்க. அதே மாதிரி தான் அமெரிக்காவில் சொல்கிறாரு, நீங்கள் என்னென்னா கட்டடம் கட்டுறீங்க, அப்புறம் அதை இடிக்கிறீங்க, அப்புறம் அதை கட்டடம் கட்டுறீங்க. அதே மாதிரி அப்போ அவர் சொல்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது காரு, நிறையா கார் வாங்குறீங்க, அப்புறம் அந்த காரை பூரா இது பண்ணுறீங்க. ஸோ இப்படி வந்து இது வந்து குழந்தைத்தனமான செயல். ஏன்னா சிம்பிளி வேஸ்ட் your time அப்படிங்கிறாரு. ஏன்னா நேரம் ரொம்ப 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 முக்கியம் மனித வாழ்க்கையில். நமக்கு வந்து இந்த காலம் ரொம்ப ரொம்ப அரிது. ஏன்னா மனித பிறவியே அரிதானது, அதில் நமக்கு கிடைக்கக்கூடிய நேரம் ரொம்ப ரொம்ப அரிதானது. அந்த நேரத்தை நாம் எப்படி பயன்படுத்துறது, அதை தான் பிரபுபாதர் வந்து நமக்கு நல்லா சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ அதிகாலையில் எந்திரிங்க, மங்களாரத்தி பண்ணுங்க, பதினாறு மாலை ஜெபம் பண்ணுங்க, பகவத்கீதை பாகவதம் படிங்க, பிரசாதம் சாப்பிடுங்க, பக்தி சேவையில் ஈடுபடுங்க. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக இயற்கையிலேயே நம்ம நேரம் எல்லாமே கிருஷ்ண உணவு செயல்களை ஈடுபடுத்தப்பட நமக்கு ஸ்பிரிச்சுவலாகவும் நம்ம முன்னேறுறோம், நேரத்தையும் நம்ம சரியாக பயன்படுத்திக்கிறோம். இதே இது நம்ம ஏற்கனவே நம்ம என்ன பண்ணிடுவோம், ஏழு மணிக்கு எந்திரிப்போம், ஒரு காப்பியை சாப்பிடுவோம், ஒரு பேப்பரை படிப்போம், அதில் ஒரு மணி நேரம் டயத்தை வேஸ்ட் பண்ணுவோம். இப்படி நாம் இப்போ இன்றைக்கி சண்டே, சண்டேனா எல்லாம் பொதுவாக பத்து மணி ஆகும் எந்திரிக்கிறது. <laughs> நீங்கள் நிறைய வீட்டில் போய் பாருங்கள், இன்ன வரை தூங்கிட்டே இருப்பாங்க எட்டு மணி ஒம்பது மணி வரை. ஆனால் பிரபுபாதர் வந்து நல்ல ஒரு சிஸ்டம் நமக்கு கொடுத்துட்டாரு. ஏன்னா பகவத்கீதை தெளிவாக வச்சிருக்கு, பரம் திஷ்டுவா நிவர்த்தந்தே. இப்போ நம்ம எல்லாரும் காலைல எந்திரிக்கிறோம், மங்களாரத்தி அட்டன் பண்ணுறோம். அதனால் சொன்ன எல்லா பக்தர்களும் தயவு செய்து வந்துடுங்க. நேரம் வரவங்க நேரம் வாங்க, இல்லைன்னா ஆன்லைனில் வந்துடுங்க. நாலரை மணிக்கு மங்களாரத்தி வந்துடுங்க. அஞ்சே கால் டு ஆறே கால் ஜெபம் பண்ணிடுங்க. ஆறே காலுக்கு மேலே நம்ம பிரபுபாத லெக்சர். ஏன்னா தினந்தோறும் நாம் தூய பக்தருடைய லெக்சர் நம்ம கேட்டே ஆகணும்.
ஏன்னா அவர் வந்து பியூர் டிவோட்டி. அவருடைய லெக்சர் கேட்கும் பொழுது நம்முடைய மனம் வந்து மிகவும் தூய்மை அடையும். அதுக்கப்புறம் சண்டேனா எல்லாரும் கோயிலுக்கு வந்துருங்க. சண்டேனா எல்லாரும் கோயிலுக்கு வந்துருங்க. சண்டே ஏழரை மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா தர்சனார்த்தி, குரு பூஜை, பாகவதம் கிளாஸ் முடிச்சுட்டு அடுத்து சர்வீஸ். ஸோ இந்த மாதிரியா நம்மளுடைய ஈடுபாடுகள். இல்லைன்னா சண்டே அன்னைக்கு சும்மா பத்து மணிக்கு எந்திரிக்கிறது, வெட்டியாக பேசி பேசி டயத்தை வேஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். இப்படி தான் இருந்தோம். ஆனால் இன்றைக்கி பிரபுபாதனுடைய கருணையினால் இந்த உயர்ந்த சுவை, உயர்ந்த சுவையில் ஈடுபடும் பொழுது தாழ்ந்த சுவை தானாகவே சென்று விடும். இது ஒரு கஷ்டமே கிடையாது. இப்போ நம்மளாம் ஏதாவது விட்டோம்னா திருப்பி அதை பார்த்தோன்னே போய் நம்ம போய் அட்ராக்ட் ஆயிடுவோம். ஆனால் கிருஷ்ண பக்தியில் விசேஷம் என்னன்னா அது மேலே நமக்கு எதுவுமே வராது, சுவையே வராது. ஏன்னா நம்மளுடைய புலன்களை உயர்ந்த சுவையில் ஈடுபடுத்தி வருகிறோம். கிருஷிக்கேன கிருஷிகேச சேவனம். ஏன்னா இயற்கையிலே புலன்களுக்கு சுவை தேவைதான். அந்த சுவையை வந்து அதனால தான் காலையில் எழுந்திரிச்சு பகவானை தரிசனம் பண்ணுங்க, பகவானுடைய நாமத்தை கேளுங்க, பிரசாதம் மட்டுமே சாப்பிடுங்க. அதனால் பக்தர்கள் எல்லாத்தையும் கிருஷ்ண உணர்வு செயல்களில் ஈடுபடுத்தப்படும் பொழுது மற்றவையெல்லாம் தானாக சரியாகிடும். ஸோ அதை தான் இன்றைக்கி பிரபுபாதர் நமக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். ஸோ அதனால் நம்முடைய நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம், காலம். ஏன்னா பிரபுபாதர் அவர் வாழ்ந்து காமிச்சிருக்கார். எழுபது வயசில் அவர் ரெண்டு மணி நேரம் தான் தூங்கியிருக்கார், ரெண்டே மணி நேரம் தான். ஆனால் இன்றைக்கி பக்தர்கள் நம்ம வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் அவர் மாதிரியே இருக்க முடியாது. இருந்தாலும் குறைந்தபட்சம் நம்மளுடைய நேரம் படிக்கிறது, அடுத்து பிரச்சாரம் பண்ணுறது. ஏன்னா இன்றைக்கி ரொம்ப முக்கியம். குரு ஆக்கியால் குருமராஜ் அதில் நம்மளோட அடிப்படை கருத்து அதுதான் சொல்லியிருக்காரு. பிரச்சாரம், எல்லாரும் போங்க, யாரை பார்க்குறீங்களோ அவங்களுக்கு வந்து கிருஷ்ணனை பற்றி உபதேசம் பண்ணுங்க, கிருஷ்ணனுடைய கதைகளை சொல்லுங்கள், ஹரே கிருஷ்ண மந்திர ஜபம் சொல்லுங்கள், பகவத்கீதை சொல்லிக் கொடுங்க. ஸோ குருமராஜ் வந்து பிரச்சாரம் பண்ணுவதற்கு நிறைய ஆர்வம். ஏன்னா பிரபுபாதனுடைய ஒரே நோக்கம் அதுதான். ஏன்னா பிரச்சாரம் பண்ணும்போது பிரச்சாரம் வந்து பௌதிக எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் அது. அப்படியே நீங்கள் அதை படிங்க, அதை அப்படியே சொல்லுங்கள். குருமராஜ் அதான் சொன்னார், ரொம்ப இதெல்லாம் தேவையில்லை, பகவத்கீதையில் படிங்க, அதை அப்படியே மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இதில் என்ன கஷ்டம் இருக்குது? ஒரு கஷ்டமும் கிடையாது. அதான் சொன்னார், யார் வேணாலும் குருவாகலாம், ஆனால் தகுதியை நம்ம வளர்த்துக்கொள்ளணும். தகுதியை நம்ம வளர்த்துக்கொண்டோம்னா நம்ம எல்லாம் சொல்லலாம். ஸோ அதனால் இந்த நேரம் ரொம்ப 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 முக்கியமானது. அதை பிரபுபாதர் தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து காமிச்சிருக்கிறார். ஸோ நாமளும் பக்தர், பிரபுபாதனுடைய சிஷ்யர்கள் நாம், நாமளும் அதை சரியான முறையில் கடைபிடித்தோம் என்றால் இந்த life will be success. Hare Krishna.